ஓகே, இப்போ வந்து
number 4.
13 13 13 4 பக்கம். இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, அங்கே 1 மட்டும் போடுங்க.
கரெக்டா தானே இருக்கு. ஓ, 1.
ஓகே, 4ஆம் தேதி, 13ஆம் தேதி, 22ஆம் தேதி, 31ஆம் தேதி பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட குறிப்புகள். இவங்க எல்லாருமே வந்து 4ஆம் எண் ஆதிக்கத்துல வருவீங்க. உங்களுக்கான லக்கி டிப்ஸ் தான் சொல்றாங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க போட்ட இப்போ எல்லாருமே 4ன்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கிஷோர் 4ஆம் தேதி, தேவா அமிர்தவல்லி 4ஆம் தேதி, தமிழ் செல்வி 31ஆம் தேதி, ஹரிஷ்குமார், நிறைய பேர் அந்த டேட்டை போட்டுட்டு இருக்கீங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு நோட் மாதிரி வச்சு எல்லா டேட்டா பத்தியும் நீங்க குறிச்சு வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, உங்க ஃபேமிலியில யாருக்கு வேணாலும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணிடலாம்.
நீங்களே வந்து சொல்லலாம் டிப்ஸ்.
ஓகே, இப்போ இந்த தேதியில பிறந்திருக்கீங்கன்னா 4, 13, 22, 31 இந்த டேட்ல வந்து பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எந்திரம் வந்து நீங்க பண்ணி வச்சுக்கோங்க. இது எந்த கலர்ல வேணாலும் பண்ணலாம். நீங்க ஒரு பேப்பர்ல பண்ணி கூட வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து நீங்க அந்த இது பேர் வந்து போஜ் பத்ரா. போஜ் பத்ரால நீங்க இதுல எல்லோ கலர்ல நீங்க பண்ணி வச்சீங்கன்னாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். மீன்ஸ் போஜ் பத்ரால குங்குமம், சாரி குங்குமம் வந்து அப்புறமா லாஸ்ட்ல வைக்கிறது, சந்தனம் இல்லாட்டி வந்து மஞ்சள்ல போஜ் பத்ரால நீங்க டிரா பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து அதுல குங்குமம் வந்து வச்சுட்டு நீங்க இவங்க கூட யூஸ் பண்ணீங்கனாலும் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இது வந்து ஏன்னா வந்து number 4 வந்து ராகுவோட அமைப்புல வந்து இருப்பீங்க, ராகு எனர்ஜி அட்ராக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு உண்டான விஷயம் தான். உங்களுக்கு உண்டான மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சாஹா ராகுவே நமக. ஓம் பிராம் பிரீம் பிரௌம் சாஹா ராகுவே நமக. இந்த யந்திரம் பாத்தீங்கன்னா நீங்க எந்த டைரக்ஷன்ல கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னாலும் நம்பர் 36 வரும். அதாவது 13 + 8 + 15 இப்படி கால்குலேட் பண்ணீங்கனாலும் 36 வரும். இல்ல 13 + 12 + 11 இப்படி கால்குலேட் பண்ணீங்கன்னாலும் 36 வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ எந்த டைரக்ஷன்ல வேணாலும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்து கரெக்டா தான் பண்ணியிருக்கீங்கன்னா இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உண்டான ஜெம் ஸ்டோன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோமேதகம். கோமேதகம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். இப்ப கோமேதகம் வந்து இந்த டேட் ஆஃப் பர்த்க்கு ரொம்ப ராசியானது. பட் உங்களோட ஜாதகத்துல பார்க்கணும், ஜெம் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கப்போ உங்களோட ஜாதகத்துல ராகு வந்து எந்த பொசிஷன்ல இருக்குன்னு பார்த்துட்டு அது அங்கேயும் ஓகேவா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ராசியா இருக்கும். இதே வந்து நீங்க கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்றீங்கன்னா ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான உங்களுக்கு டைகர்ஸ் ஐ, அமெத்திஸ்ட், ஹெமடைட் இந்த 3 கிறிஸ்டல்ஸும் ரொம்ப அருமையா உங்களுக்கு செயல்படும், நல்ல லக்கி கிறிஸ்டல்ஸா இருக்கும். உங்களுக்கு உண்டான மெட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா கோல்டு மெட்டல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஸோ கோல்டுல வந்து ஏதாவது ஆர்னமெண்ட்ஸ், ஏதாவது மோதிரம், வளையல் ஏதாவது ஒன்று கோல்டுல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான ருத்ராட்சம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 8 முகம் ருத்ராட்சம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு உண்டான கலர், ராசியான கலர்னு பாத்தீங்கன்னா பிரவுன் கலர் உங்களுக்கு ராசியா இருக்கும். ஸோ இதுதான் வந்து number 4, 13, 22, 31 இந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு உண்டான லக்கி விஷயங்கள் எல்லாமே.
Lucky numerology tips. இப்போ இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் கிடைக்காது உங்களுக்கு.
எஸ்.
இது வந்து மேம் வந்து நிறைய இடத்துல இதை வந்து ரிசர்ச் பண்ணி கலெக்ட் பண்ணி அவங்களுடைய நியூமராலஜியில் அப்படி எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரொம்ப ஈஸியாக கிடைக்குதுன்னு நினச்சி நீங்கள் யாரும் வந்து ரொம்ப லேசாக நினச்சிக்க வேணாம். ரொம்ப பவர்ஃபுல்லான டிப்ஸ் இது எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? அதே போல் இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமனான நிறைய விஷயங்கள் இப்போ எல்லாருமே செய்யக்கூடிய மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் வருது.